வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய வகுப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, பன்னிரெண்டு காய்கறிகளையும் எப்படி சுவையாக சாப்பிடலாம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஏன்னா கடந்த பன்னிரெண்டு வகுப்புகளாக எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக நம்ம சொன்னோம். அப்போ எல்லாருடைய கேள்வி என்னென்னா, இப்படி எல்லாத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னா எப்படி சமைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போது அதில் சில ஐடியாஸ், டிப்ஸு வந்து நம்ம கொடுக்குறோம். பன்னிரெண்டு காய்கறிகளும் எளிமையாக, யாருமே எளிமையாக சந்தோஷமாக சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம் உணவு முறையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் சொல்கிற எந்த விஷயமே வந்து அந்த காய்கறியை வந்து நம்ம வேக வைக்க தேவையில்லை. அதனால் இதை எப்படி வந்து கையாளுறது அப்படிங்கிறத ஒரு அனுபவபூர்வமாக இதை வந்து நம்ம சொல்கிறோம். முதல் காய் என்ன அப்படின்னா வாழைக்காய். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, வாழைக்காயை எப்படி பச்சையாக சாப்பிட முடியும், இப்படி தான் எல்லோரும் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு நல்ல அழகான தீர்வு இருக்குது. என்ன அப்படின்னா, வாழைக்காயை தோலை மட்டும் தனியாக சீவி எடுத்துட்டு அந்த காயை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே அளவு வாழைப்பழம் அல்லது அதை விட ரெண்டு மடங்கு வாழைப்பழம் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டையும் கலந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அது பஞ்சாமிர்தமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது கூட நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸோ அல்லது வேறு எதையாவது இனிப்பு சார்ந்த சுவையை நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். அப்புறம் அந்த நீக்கப்பட்ட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் உப்பு, கொஞ்சம் வெண்மிளகு பொடி, அதுக்கப்புறம் வந்து மாங்காய் பொடி போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு இதே மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுட்டிங்கன்னா அது நல்லா அந்த சுவை வந்து ஏறிடும். அது கூட வந்து தேங்காய் துருவலை போட்டு நீங்கள் பொரியல் மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து வாழைக்காயை சாப்பிடக்கூடிய ஒரு எளிமையான சுவையான முறை. இது யாருமே ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, யாரும் வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது வந்து வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வெள்ளை பூசணிக்காய் சதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தோலையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட இஞ்சி, நீங்கள் எவ்வளோ வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கீங்களோ அதில் கால் பங்கு இஞ்சியை அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சியை மட்டும் லேசாக துருவுறதோ அல்லது ஈஸியாக துண்டு துண்டாக பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் சேர்த்தி வந்து கொஞ்சம் இதே மாதிரி உப்பு, வெண் மிளகு, அதாவது மிளகுல கருப்பு இருக்குது, ஒயிட் பெப்பர் பிளாக் பெப்பர் ரெண்டு இருக்குது. இந்த ஒயிட் பெப்பர் இருக்கனுடைய விசேஷம் என்னென்னா, அது ஒரு மாதிரி கருப்பாக இருக்காது, கசப்பு இருக்காது. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் முக்கியமானதுன்னா, பச்சை அதாவது கருப்பு மிளகு வந்து பழுக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து ப்ராசஸ் பண்ணுறது. வெண்மிளகுனா மிளகு முழுசாக பழுத்து அதுக்கப்புறம் வரக்கூடியது. அப்போ இந்த பிளாக் பெப்பரோட ஒயிட் பெப்பர் தான் ஆரோக்கியத்திற்கு மிக உன்னதமானது. அது வந்து கடையில் ஒயிட் பெப்பர் அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஒயிட் பெப்பர் பவுடரும் வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இஞ்சியும் வெள்ளை பூசணிக்காயும் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து உப்பு, ஒயிட் பெப்பரு, இதே மாதிரி மாங்காய் பொடி இதெல்லாம் போட்டு சும்மா லேசாக வந்து கலக்கி விட்டு ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் எடுத்து அதில் லெமன் கொஞ்சம் உப்பு போட்டால் அது தேங்காய் மோர் ஆகிடும். அந்த மோரில் இப்போ இதை தூக்கி போட்டு மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை தனியாகவும் சாப்பிட்லாம், மற்ற வேறு ஏதாவது ஃபுட்டோடவும் சேர்த்து சாப்பிட்லாம். இது வந்து வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்றதுனுடைய எளிமையான முறை. மூணாவது என்ன அப்படின்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் முழு கத்திரிக்காயை ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு தக்காளி ரெண்டையும் வந்து வெந்நீரில் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற போட்டுருங்க. நல்லா ஊறின பிறகு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வடிச்சுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ராக்டில் நீங்கள் என்ன பண்ணனா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரசப்பொடி, சாம்பார் பொடி அல்லது கறி மசாலா பொடி போட்டு நல்லா ஆற்றுனீங்க அப்படின்னா அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். இது ஒரு விஷயம். இது கத்திரிக்காயை சாப்பிட்ற முறை. நாலாவது அப்படின்றது வந்து கொத்தவரங்காய். இப்போ கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் அதோட விஷயமே ரொம்ப ஆற்றல் ஜாஸ்தி. அதோட பச்சை வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். யார் அப்படின்னா கொத்தமல்லி. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து கொத்தவரங்காயை ரொம்ப சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கொத்தவரங்காய் எடுத்திருக்கீங்களோ அதில் கால் பகுதி மட்டும் இஞ்சி, அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எடுத்த கொத்தவரங்காய்க்கு ஈக்குவலாக அல்லது அதை விட கொஞ்சம் சேர்த்து அதிகமாக கொத்தமல்லி, அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சின்ன ஜாரில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கொத்தவரங்காயும் இஞ்சியும் போட்டு கொஞ்சம் உப்பு, நான் சொல்ல மாதிரி வெண்மிளகு பொடி, கொஞ்சம் மாங்காய் பொடி போட்டு ஒரு வைப்பரில் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் கலந்துரும். நீங்கள் ஏற்கனவே பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கீங்க. இப்போ வைப்பரில் போட்டு சும்மா ரெண்டு ரவுண்ட் அமுத்துனீங்க அப்படின்னா, அதாவது ஃபுல்லாக சுற்ற விடுறதில்ல, வைப்பரில் போட்டு அப்படி நிறுத்திடணும். அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் கலந்து அந்த சின்னதாக இருக்கக்கூடிய கொத்தவரங்க இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக மாறிடும், திப்பி திப்பியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதை இறக்கி வச்சிடணும். அப்புறம் கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் என்ன பண்ணலாம் அப்படின்னா தனியாக போட்டு இதோட சேர்த்துறாதீங்க, தனியாக போட்டு அது சின்ன ஜாரில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கொத்தவரங்காய் துருவி வச்சது உப்பு, வெண்மிளகு, மாங்காய் பொடி போட்டது, இந்த கொத்தமல்லி, இது ரெண்டையும் நல்லா கலந்து இதே மாதிரி ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா அந்த கொத்தவரங்காயோட பச்சை வாசம் அடங்கிரும், அதோட கொட்டமெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு விதமாக சாப்பிடலாம். என்ன அப்படின்னா, தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, இது வந்து எவ்வளோ நீங்கள் அமௌண்ட் இங்கே வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக அல்லது அதோட அதிகமாக தேங்காய் துருவல் போட்டு கலந்து இது கூட வந்து சாதம் போட்டு சாப்பிடலாம், வெஜிடபிள் ரைஸாக. அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு, கொண்டக்கடலை, ஏதாவது ஒரு பயிர் வகைகள், கடலை வகைகள் வேக வச்சுட்டு அதை இதையும் கலந்து ஒரு பொரியல் மாதிரி சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொத்தவரங்காய். அதே மாதிரி அடுத்து புடலங்காய். புடலங்காய் என்ன பண்ணலான்னா அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக இந்த புடலங்காயை கட் பண்ணி, இந்த புடலங்காய் எவ்வளோ தூரம் கட் பண்ணியிருக்கீங்களோ அதில் கால் பங்கு இஞ்சியும் பொடி பொடியாக கட் பண்ணி ரெண்டையும் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு ரவுண்ட் அடித்து அது கூட வந்து உப்பு, வெண்மிளகு, மாங்காய் பொடி விட்டு ரவுண்ட் அடிச்சுக்கணும். இது வந்து இந்த கலவை அப்படிங்கிறது எடுத்து வச்சுருங்க. இதே அளவு ஈக்குவலாக புதினா, புதினாவும் இதே மாதிரி இந்த எவ்வளோ அளவு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக புதினா எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி இந்த ரெண்டையும் போட்டு கலந்து ஒரு மணி நேரம் வச்சுருங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த புதினாவுடைய வாசம் வந்து அந்த புடலங்காயினுடைய வாசத்தை போட்டு அமுத்திடும். ஏன்னா புடலங்காய்க்குன்னு ஒரு ஸ்மெல் இருக்குது, அது வந்து கொஞ்சம் அது ஓவராக தான் ஸ்மெல் இருக்கும். அப்போ இதை போடுறப்ப என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல் அடை அடங்கிரும். இதுக்கு கூட வந்து ஒரு மணி நேரம் கழித்து தேங்காய் தூறல் போட்டு ஏற்கனவே கொத்தவரங்காய் சொன்ன மாதிரி சாப்பிட்லாம். அப்புறமா எக்ஸ்ட்ராவாக வேணும்னா சாதம் போட்டுக்கலாம், அல்லது ஏதாவது பயிர் கடலை வகைகளை வேக வச்சு இது ரெண்டும் சேர்த்தா நல்லாயிருக்கும். இது இது ஓகே ஆச்சு. அடுத்து அரசாணிக்காய். அந்த அரசாணிக்காய் என்ன பண்ணலான்னா இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ ஈக்குவலாக அதுக்கு கால் பங்கு வந்து இஞ்சியை துருவி ரெண்டையும் வந்து லேசாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ரொம்ப வித்தியாசமாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இந்த அரசாணிக்காய் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதே அளவு சமமாக வந்து பேரிச்சம்பழம் அதுவும் கட் பண்ணி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருங்க. இது ஒரு மணி நேரம் ஊறிடும். ஊறின பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, கோதுமை மாவு கோதுமை மாவை ஒரு நாலு ஸ்பூனு, எவ்வளோ கோதுமை மாவோ அதோட ரெண்டு மடங்கு நாட்டு சர்க்கரையை தண்ணியில் கரைச்சி கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து ஒரு கொதி நல்லா கொதிச்சுல ஒரு கொதி அதெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக ஆகணும் கோதுமை மாவு. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இறக்கி வச்சு இறக்கி வச்சுட்டு இப்போ நீங்கள் ஊற போட்டிருக்கிற இதை தூக்கி அதில் போட்டிங்கன்னா அது வந்து பாயாசம். அதில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அரசாணிக்காய் இருக்குது, இஞ்சி இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது, இந்த கோதுமை மாவு, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இருக்குது. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் போட்டு அரை தண்ணியில் கரைச்சி ஊற்றுறப்பவே தேங்காயும் அரைச்சி அதில் போட்டு வே கொதிக்க வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு படு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், மேபி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கூட ஆகாது. நல்லா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அரசாணிக்காயை எப்படி சுவையாக எடுக்கலாம் அப்படின்னு. அடுத்தது வந்து கோவக்காய். கோவக்காய் எப்படி சாப்பிட்லான்னா, கோவக்காயை வந்து ஒரு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கோவக்காய் எடுத்தீங்களோ அதே அளவு வெள்ளரிக்காய் இதையும் பொடி பொடியாக கட் பண்ணுங்க. வெள்ளரிக்காய் இல்லைன்னா விட்டுருங்க, வெறும் கோவக்காயே எடுத்துக்கலாம். இப்போ கோவக்காய் கட் பண்ணதில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு, மிளகு, கொஞ்சம் மாங்காய் பொடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நல்லா ஊற போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக அந்த அந்த டேஸ்ட் உள்ளே இறங்கிரும். இதுக்கு இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்டு தக்காளியை வந்து சுடுதண்ணியில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரத்தில் அந்த தோலெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த தக்காளியை தூக்கி மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியை அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறப்போ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரச பதத்துக்கு வரும். அப்போ இதை தூக்கி இறக்கி வச்சு இதை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா அது ஒரு சூப் மாதிரி, கோவக்காய் சூப் மாதிரி இருக்கும். இது இரவு நேரத்தில் சாப்பிட்டா வயிறுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு. நைட்டு கொஞ்சம் சூடாக ஏதாவது சூப்பு அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஆக்சுவலாக இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் மெத்தட் தான். இதில் நீங்கள் கூட இந்த மானே தேனே பொன்மானே இதெல்லாம் நீங்கள் ஏதாவது போட்டுக்கலாம், வேணும்னா ஏதாவது கூட எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். அடுத்த முருங்கை. முருங்கை வந்து நம்ம அந்த விதையை தான் நம்ம சாப்பிட சொல்கிறோம். அந்த முருங்கை விதையை ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த முருங்கை விதையை வந்து முழுங்கிக்கலாம், அல்லது அந்த முருங்கையை விதையை பொடி பண்ணி லட்டு மாதிரி நாட்டு சர்க்கரையோடு போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ஒன்றும் பெருசாக அதுக்கு ஒன்றும் வித்தியாசமான விஷயம்லாம் நமக்கு தெரியல. அடுத்ததாக வந்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை எடுத்துட்டிங்கன்னா அந்த பீர்க்கங்காயோட தோலை தனியாக எடுத்துக்கணும், சதையை தனியாக எடுத்துக்கணும். அந்த தோலை என்ன பண்ணலாம் அப்படின்னா பொடி பொடியாக கட் பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உப்பு, மிளகு, மாங்காய் பொடி போட்டு கூட கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு கைப்பிடி எவ்வளோ தோல் இருக்கோ அவ்வளோ கீக்குள்ள கருவேப்பிலை அதையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இஞ்சி கூட இதில் போடுறோன்னா போட்டுக்கலாம். போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற போட்டுட்டிங்கன்னா அந்த சுவை வந்து அந்த தோலில் இறங்கிடும். இதுக்கப்புறம் ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஒன்றும் தேங்காய் துருவல் போட்டு கூட வந்து ஏதாவது பயிர் வகைகள் போட்டு சாப்பிடலாம், அப்புறம் டைரெக்டாகவே சாப்பிட்லாம். அந்த சதை வந்து சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆக்சுவலாக சாஃப்டாக இருக்கும், நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். அந்த சதையை எதையாவது ஒன்று பண்ணால் அது ஒரு அதோட தன்மை சுத்தமாகவே நல்லா இருக்குது. அதனால சதையை வந்து நார்மலாக எப்பயும் போல் ஈஸியாக சாப்பிட்டு ஸ்பஞ்சு மாதிரி இருக்கும். மூ அடுத்ததாக இப்போ பார்க்குறது வந்து தேங்காய். தேங்காய் எப்படி சாப்பிட்லான்னு தேங்காய் துருவி நல்லா துருவிக்கோங்க. மெயினாக கொப்பரை தேங்காய் தான் நம்ம சொல்கிறோம். கொப்பரை தேங்காய் கிடச்சா நல்லது. கொப்பரை தேங்காயோ பச்சை தேங்காயோ நல்லா துருவிட்டு அது எவ்வளோ தேங்காய் இருக்குதோ அந்த தேங்காயில் கால் பங்கு கோதுமை மாவு அல்லது அரை பங்கு கோதுமை மாவு. கோதுமை மாவு எவ்வளோ போட்டிங்கன்னா அதோட ரெண்டு மடங்கு வந்து நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா இந்த சப்பாத்திக்கெல்லாம் நம்ம எப்படி தண்ணி ஊற்றி இப்படி பிசைஞ்சிட்டே இருப்போம், அது மாதிரி பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ் வந்துடும். அது ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே எடுத்து ஒரு கப்பில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கொப்பரை தேங்காய் தேங்காய்க்கு. எலுமிச்சத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, எவ்வளோ ஒரு எலுமிச்சம்பழம்னா ரெண்டு நாட்டு தக்காளியை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வடித்து கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடலாம். அதில் ஒன்றும் விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் அது சாப்பிட்லாம். அடுத்ததாக வெண்டைக்காய். வெண்டைக்காய் என்ன பண்ணலான்னா ஒரு நாலஞ்சு வெண்டைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் ஊற்று ஊற போட்டுருங்க. அந்த தண்ணி வந்து அந்த வெண்டைக்காயோட ஊறி ஊறி அந்த ஜவ்வெல்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை வந்து சும்மா ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். அது ஒரு பாயாசம்னு வச்சுக்கோங்களேன், அது தனியாக எடுத்துக்கலாம். அந்த வெண்டைக்காய் தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோல் உள்ள தண்டு அதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளு தனியா. தனியா வந்து ஒரு நாலு ஸ்பூன் பவுடராக எடுத்துக்கோங்க. அந்த தனியா எவ்வளோ போடுறீங்களோ அதோட ரெண்டு மடங்கு இந்த எள்ளை போட்டுக்கணும். லேசாக வறுத்துக்கணும். வறுத்துட்டிங்கன்னா அது ஒரு மணம் வரும். இது கூட மாங்காய் பொடி, நாட்டு சர்க்கரை, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். அதை வந்து இதை தூக்கி இந்த வெண்டைக்காயோட தோலை தூக்கி அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்வீட்டான துவையல், அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ஆக இந்த பன்னெண்டு விதமான காய்கறிகளையும் எப்படி சுவையாக நம்ம குடும்பத்தில் வந்து இப்போ நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு தான் கிடைக்கும். மீதி மூணு பேர் நமக்கு எகெயின்ஸ்டாகவே பேசுவாங்க, நம்மளை காமெடி பீஸ் ஆக்கிடுவாங்க, நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு எளிமையான தீர்வு என்ன, அவங்கள எப்படி சாப்பிட வைக்கிறதுனா, அவங்க வந்து ஒரு சுவையினுடைய அப்படியே அந்த லேயரில் இருக்கிறாங்க, அதுலேருந்து அவங்க இறங்க மாட்டாங்க. அப்போ நீ நம்ம கூட என்ன பண்ணலாம்னா இந்த காய்கறிகளை மிகச்சிறந்த சுவையோட நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஓவர் குக்கிங் பண்ணாமல். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எதுவுமே ஓவர் குக்கிங்கும் கிடையாது, கிட்டத்தட்ட குக்கிங்கே கிடையாதுன்னு சொல்லலாம். ஒரு பக்குவப்படுத்தி சாப்பிட்ருக்கோம், அவ்வளோதான். அது அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் சொந்தமாக அடியேன் கண்டுபிடிச்சது. எனக்கு சமையலே தெரியாது. இதை சாப்பிட வைக்கிறதுக்காக வந்து நான் அஞ்சாறு மாதமாக வந்து சமையலை எதோ பண்ணி சமையலை ஏதாவது மாற்றம் பண்ண முடியும்னு நினச்சேன், பண்ண முடியல. ஆனால் காய்கறிகளை வேறு விதமாக சமைக்கலாம், அதாவது சுவையை எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ கடந்த இந்த லாக்டவுன் பீரியடில் எனக்கு இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறதுக்குலாம் நேரம் கிடச்சிது. நல்லா எதையாவது ஒன்று கட் பண்ணி செஞ்சுட்டே இருப்பேன். அப்படி செய்கிறப்ப இந்த மாதிரி சில ஐடியாஸ் வந்து இது ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து என்னுடைய இந்த சிறு காலத்தினுடைய அனுபவத்தில் ஒரு வந்த ஒரு விஷயங்கள். நீங்கள் இதை விட பெட்டராக ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா தயவு செய்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா அந்த சுவையை கொடுக்கக்கூடிய திறமை ஆற்றல் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கருத்தாக தெரிவிங்களா, நமக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தெரிவிக்கலாம், அல்லது ஆடியோவாக கொடுக்கலாம், அல்லது வீடியோவாகவே அனுப்பலாம், அல்லது ஃபோட்டோவாக அனுப்பலாம். ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செய்து சொல்லுங்கள். இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக பொதுநலன் கருதி உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தால் அதை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்கிட்டையும் அதை சொல்கிறதுக்கு விருப்பம் இருக்குது. இல்லை நீங்கள் வீடியோவாகவே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை அப்படியே டைரெக்டாகவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறதுக்கு கூட ஆர்வம் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிறத விட வீடியோவாக காட்டினா நல்லா கொஞ்சம் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா கூட நாங்கள் முழுக்க முழுக்க அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இத்தனை நாள் பார்த்த வீடியோ வந்து நிறைய கருத்துக்கள் ஏட்டுச்சொற்க கறி குதவாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் பேசுனதெல்லாம் ஓகே, ஆனால் இப்போ இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறது தான் வந்து ஒரிஜினல். இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு ரொம்ப நேரம் இப்படி பார்க்கலாம் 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 பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் தவிர்த்துட்டு உடனடியாக ஆக்ஷன் ப்ரோக்ராமில் இறங்கி இப்போ சொல்லியிருக்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுடைய விருப்பத்தை அடிப்படையாக வச்சு உங்களுடைய பலவிதமான புதுமைகளை புகுத்த முடியும்னா கொடுங்க, நம்ம இதை செஞ்சுக்கலாம். இதில் வந்து இப்போ பன்னெண்டு காய்கறியும் பன்னெண்டு விதமாக சொல்லியிருக்கிறோன்னா இதில் வந்து காம்பினேஷன் சும்மா ஏனோ தானோன்னு சொல்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வெண்டைக்காயை எள்ளோட சேர்த்துறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் வந்து நியூட்ரிஷன் வேல்யூவோட சேர்த்து தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம ஈக்குவலாக எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா பீர்க்கங்காய், அதனால் அதோட மேட்ச் பண்ணியிருக்கிறேன். புதினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாயுவை வந்து நீக்கணும், அதனால் அதை புடலங்காயோட மேட்ச் பண்ணியிருக்கிறேன். கொத்தமல்லி வந்து நல்லா அருமையான நரம்புக்கு நல்லது, அதனால் வந்து அதை வந்து மல்லி வந்து கொத்தவரங்காயோட சேர்த்திருக்கிறோம். ஸோ இது மாதிரி இப்போ சொல்லியிருந்த விஷயம் எல்லாமே ஒரு சுவைக்கும் மேட்ச் ஆகும், அதே சமயத்தில் அதுக்கோட நியூட்ரிஷன் வேல்யூ குறையாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இவ்வளோலாம் யோசிக்க வேணாம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு முறையாக இருந்தாலும் தயவு செய்து எங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஒன்றோ டெக்ஸ்டா அல்லது ஆடியோவா அல்லது வீடியோவா அல்லது டைப்பா ஏதோ ஒன்று பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் ஏதாவது உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.